சுருதி கேட்குறாங்க, ஏன் ஆண்டி எப்போ பார்த்தாலும் மீனாவை திட்டிக்கிட்டே இருக்கிறீங்க, அதே ரோஹிணியோ என்னையோ திட்டுறீங்களா, மீனா வந்து ஏழை வீட்டு பொண்ணுன்னு தானே திட்டுறீங்க நீங்கள் அப்படின்னு. அப்படியெல்லாம் இல்லைம்மா, நீங்கள்லாம் எங்கேயாவது போய் என் பேரை வந்து நீங்கள் மிஸ்யூஸ் பண்ணுறீங்களா, இவ மட்டும்தாம்மா என் பேரை கெடுக்கிறா அப்படிங்கிறாங்க விஜயா. அதுக்கு சரிங்க ஆண்டி, நீங்கள் கெடுக்கிறதாவே இருக்கட்டும், அந்த ஆளை கூட்டிகிட்டு வந்திருக்கலாம்ல, நீங்கள் அவ்வளோ கோவமாக பேசுகிறீங்க, நீங்கள் அப்படிப்பட்ட ஆள்லாம் கிடையாது ஆண்டி, நீங்கள் சொன்னவங்களை அழைச்சிட்டு வந்து நிரூபிச்சிருக்கலாம்ல மீனா கிட்ட, அப்போ தானே மீனாவை மாட்டுவாங்க அப்படின்னு. ஆ அப்படியெல்லாம் இல்லை சுருதி, அதெல்லாம் இல்லை, ஆளை சொல்ல முடியாது. அப்போ ஆளை சொல்லலைன்னா நீங்கள் பொய் சொல்கிறீங்கன்னு தானே அர்த்தம் ஆண்டி அப்படிங்கும்போது ரோஹிணி குறுக்க வந்து என்ன சொ என்ன பேசுகிறீங்க சுருதி, ஆண்டி பொய் சொல்கிறாங்கன்னு சொல்கிறீங்களா? ஆமாம், ஆளை அழைச்சிட்டு இவங்க வந்து அப்படிப்பட்ட ஆள் கிடையாது, ஆளை வச்சு நிரூபிக்கிறவங்க இவங்க, மீனா சொன்னாங்க இந்த ஆள்கிட்டேருந்து. அப்படி இருக்கும்போது இவங்க ஏன் ஆளை கூட்டிகிட்டு வரல அப்படிங்கும்போது திருத்துன்னு முழிக்குது ரோஹிணி வந்து ரொம்ப கோவமாக திருத்துன்னு முழிக்குது. உடனே விஜயா சொல்லு, சுருதி நீ இந்த விஷயத்தெல்லாம் நீ தலையிடாத, உன் வேலையை போய் பாரு. அப்படி சொல்லாதீங்க, ஒரு வீட்டில் இருக்கும்போது ஒருத்தரை திட்டும்போது இன்னொருத்தவங்க தலையிடாமல் இருக்க முடியும். நான் ரோஹிணி இல்லை, போட்டு போட்டு கொடுக்கறதுக்கு உங்களுக்கு போட்டு போட்டு கொடுக்கறதுக்கு நான் ரோஹிணி கிடையாது, நான் சுருதி நியாயத்தை தான் பேசுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வெடுக்குன்னு சொல்லிட்டு இனிமேல் மீனாவை திட்டுற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க, அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்ட்டு அவங்கள அழைச்சிட்டு வந்துட்டு பேசுங்க அப்படின்ட்டு போகிறாங்க. உடனே இது மீனா என்ன பண்ணுது, இந்த ஃபங்க்ஷனுக்கு போகிறதுக்காக ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கு. இங்கே வந்து என்ன பண்ணுறாங்க, அதாவது மீனாவோட தங்கச்சி வந்து இது பண்ணுறாங்க, அங்கே பார்த்துக்கிட்டு இருக்காங்க அருணோட அம்மாவை, அதாவது கான்ஸ்டபிள் அம்மாவை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அவங்க சொல்கிறாங்க, இந்த மாதிரி எனக்கு ஒரு மருமக கிடைக்கலையே அப்படின்னு நினச்சிக்கிறாங்க, தன்னால் பேசிக்கிறாங்க. அப்போ மகனும் வர்றாரு. மகன் வந்து நீ என்னை நல்லா கவனிச்சுக்கிச்சு சீதாங்கிறாங்க. அப்போ சீதா வந்து என்ன பண்ணுறாங்க, மீனா மீனா வந்து சீதாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டு, இன்றைக்கி வந்து டெக்கரேஷன்லாம் பண்ணோம், கொஞ்சம் வந்து ஹெல்ப் பண்ணுங்கும்போது, சரிக்கா நான் வந்துடுறேக்கா மதியானமா அப்படிங்கும்போது, அம்மா அவங்க எப்படி இருக்காங்கன்னு மீனா கேட்குது. மீனா கேட்கும்போது நல்லா இருக்காங்க, இந்த பேசுக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களும் பேசுகிறாங்க, அதாவது கான்ஸ்டபிள் அம்மாவும் பேசுகிறாங்க.
இப்போ சீதா வந்து என்னை நல்லா பார்த்துக்கிட்டாம்மா, நல்ல பொண்ணுமா, இந்த மாதிரி ஒரு பொண்ணு நான் எங்கேயுமே பார்த்ததில்ல, நல்ல தங்கமான பொண்ணு, இந்த மாதிரி ஒரு பொண்ணை தான் நாங்கள் வந்து வீட்டுக்கு தேடிக்கிட்டு இருக்கிறோம் என் மருமகளாக இருக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் சம்மதிச்சா நான் வந்து சீதாவே வந்து பெண் பார்க்க வர்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ சீதா வந்து வெளியில் போயிட்டாங்க. இது பேசுகிறது சீதாவுக்கு தெரியல. அப்புறம் திரும்பி வந்தவொடனே, இல்லைங்க நான் வந்து அம்மாட்ட கேட்டுட்டு உங்களுக்கு சொல்கிறேன், சீதாட்ட உங்கள் ஃபோன் நம்பரை கொடுங்க அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி வந்து என்ன பண்ணுறாங்க, ஃபோன் நம்பரும் கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு வந்து வந்து பார்க்குறேன் அப்படிங்கிறாங்க சீதாவும். அதோட வந்து என்ன பண்ணுறாங்க, இங்கே வந்து என்ன பண்ணுறாரு செல்வம், என்ன பண்ணுறாரு, இங்கே பார்த்தியாடா அந்த கான்ஸ்டபிள் இருக்கிறாருல, அவர் வந்து எனக்கு ஃபைன் போட்டார்டா ஆயிரரூவா, யாருக்குமே போடலை, ஸ்கூட்டரில் வந்து ராங்காக போகிறான் அவனுக்கு போடலை, எனக்கு போட்டான்டா அந்த ஆள், அதாவது ரெண்டு பேரும் நம்ம வந்து ரெஸ்டாரண்ட்டில் பேசிக்கிட்டு இருந்தோம்ல அதை வச்சு எனக்கு போட்டான்டா அப்படிங்கும்போது அவன் கொட்டத்தை அடக்குறேன்டா அப்படிங்கிறாரு இவர். அதை கேட்டுட்டு விஜயா, இங்கே பார்த்தியா இந்த பேச்சு நீ தானே பேசுன, அந்த பொம்பளைகிட்ட வந்து கொட்டத்தை அடக்குறேன்னு சொன்னீங்களே யாரோ ஒரு பொம்பளைகிட்ட விஜயாட கொட்டத்தை அடக்குறேன்னு, இப்போ உன் புருஷனும் பேசுகிறான் பாருங்க, ரெண்டு பேரும் என்ன என்ன நினச்சிக்கிட்டீங்க அப்படின்னு கேட்கும்போது, ஏம்மா போம்மா, இங்கே ஒரு பிரச்சனை அதுக்கு நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன், இந்த கான்ஸ்டபிள் பண்ணுறான் மீனா,
உனக்கு தெரியும்னா இந்த தாத்தா பாட்டி இது பண்ணான்னு அவன் வந்து இப்போ பிரச்சனை கொடுத்துக்கிட்டு இருக்கான் எனக்கும் செல்வத்துக்கும். என்னங்க பிரச்சனை அப்படிங்கும்போது இந்த மாதிரி சொல்லி காமிக்கிறாரு. சீ இந்த மாதிரிலாம் ஒரு ஆள் இருக்கிறான் பாருங்க அப்படிங்கிறாரு. ஏன்டா அதே அதே ஆள் சீதாக்கு மாப்பிள்ளையாக வரப்போகிறது மீனாக்கு தெரியல, அதே ஆள் தான் அதே ஆளை தான் வந்து சீதா கவனிச்சுக்கிச்சுன்னு தெரியல. ஆனால் வந்து இவர் என்ன பண்ணுறாரு, கான்ஸ்டபிள் என்ன பண்ணுறாரு, சீதா வேலையை விட்டு போகும்போது வெயிட் பண்ணி நின்று ரொம்ப நன்றிங்க எங்கள் அம்மாவை பார்த்துக்கிட்டதுக்கு அப்படிங்கும்போது, அதனால என்ன சார் நான் வந்து என்னுடைய கடமையை தாங்க செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் போகிறாங்க. இங்கே என்ன பண்ணுறாங்க, விஜயா என்ன பண்ணுறாங்க, மீனாவை சீக்கிரமே அதாவது வீட்டை விட்டு அனுப்பக்கூடாது, எல்லாரையும் சீக்கிரம் அனுப்பிட்டு மீனாவுக்கு வந்து இது டெக்கரேஷன் பண்ண அனுப்பாமல் இவளை வந்து வீட்டோடு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணிட்டு அலையிறாங்க. என்ன செய்யலாம் என்ன செய்யலான்னு ஒவ்வொருத்தரும் போகவே மாட்டேங்கிறாங்க, வேலைக்கு லேட்டாக போகிறாங்க. இந்த மனோஜ் எந்திரிச்சு சீக்கிரம் கிளம்பு, என்னம்மா என்னைக்கு இல்லாமல் ஏம்மா அப்படி பறக்கிற, உனக்கு என்ன அப்படி, இல்லைடா சீக்கிரம் கிளம்பு, அப்போ தானே வந்து ஒருத்தவங்களை அனுப்பாமல் இருக்க முடியும், இந்த வீட்டிலேருந்து போக விடாமல் பண்ண முடியும். நான் என்னம்மா சொல்கிறேன், யாரை போக விடாமல் பண்ண முடியும், இல்லைடா நீ போடா கடைக்கு போடா, இல்லாட்டி நீ இல்லைண்டா அங்கே யாருமே இருக்க மாட்டாங்கடா, போயிடுவாங்கடா, நீ இல்லைன்னு நினச்சிக்கிட்டு கடையில் யாருமே இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க போயிடுவாங்க, கடையில் வந்து வியாபாரம் வியாபாரம் பார்க்க முடியாது, சீக்கிரம் வீட்டை விட்டு போங்கன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் அனுப்பி வைக்கிறாங்க. அப்போ சுருதி வர்றாங்க. சுருதி நீ இன்னும் போகலையாங்க, இனிமேல் தானே கிளம்பணும், எனக்கு என்ன பத்து மணிக்கு தானே அப்படின்னு சொல்லிட்டு வந்து டைனிங் டேபிளில் உட்காந்துட்டாங்க. மீனா கேட்குறாங்க சாப்பாடு வைக்கவான்னு, வேணாங்குது சுருதி. மீ நான் நான் வெளியில் சாப்பிட்டுக்கிறேன் மீனா, பசி இல்லை அப்படிங்கிறாங்க. அப்போ கிளம்புமா, ஏம்மா உட்காந்துருக்குற அப்படிங்கிறாங்க. மீனா வந்து விஜயா வந்து இதை சொல்கிறாங்க, சுருதியை சொல்கிறாங்க. அப்போ சுருதி கேட்குறாங்க, நீங்கள் எதுக்கு இப்படி அவசரப்படுறீங்க, எதையோ என்னமோ இது பண்ணுற மாதிரில இருக்குது, நீங்கள் வந்து எல்லாத்தையும் துரத்துற ப துரத்துறத பார்த்தா நீங்கள் ஏதோ இந்த வீட்டில் செய்ய போகிறீங்க, மீனா பார்த்து இருந்துக்குங்க, இவங்களால் ஏதோ பிரச்சனை வரப்போகுது, அடுத்த பிரச்சனை வரப்போகுது மீனா, நீங்கள் பார்த்து இருந்துக்குங்க அப்படின்னு மீ மீனா வந்து சுருதி வந்து இது பண்ணுறாங்க, வார்ன் பண்ணுறாங்க. அப்போ வந்து முத்து சொல்கிறாரு, பல குரல் நீ கரெக்டாக சொல்கிற, அம்மா எல்லாத்தையும் விரட்டுறதை பார்த்தா மீனாக்கு ஏதோ ஆப்பு வைக்க போகிறாங்கன்னு அர்த்தம், ரொம்ப நன்றி பல குரல், மீனா கவனமாக இரு அப்படிங்கிறாரு முத்து.